ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று ஆய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தமிழ் நிலத்தின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் ஒரு தீரா காதல் உங்களுக்கு உண்டு. வெறும் எமோஷனலான பாண்ட் மட்டும் இல்லாம எதையும் ஒரு அறிவுபூர்வமா அணுகி ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் பேசக்கூடியவர் நீங்க. நம்ம மொழிங்கிறதுக்காக பெருமிதமெல்லாம் உங்கள்கிட்ட இருக்காது. அந்த அடிப்படையில இன்னைக்கு திருவண்ணாமலையில அந்த லேண்ட்ஸ்கேப்பு எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பூகம்பம், நிலச்சரிவு, மழை புயல்லாம் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதி கிடையாது. ஆனா வரக்கூடிய காட்சியில பார்க்கும்போது நெஞ்சு பதறுது. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அடியில மாட்டிக்கிட்டாங்கிறாங்க. அங்க மீட்பு பணிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் தேசிய இராணுவம் தேவைப்படுதுங்கிற கோரிக்கைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. திருவண்ணாமலையை நான் இப்படி என்னுடைய வாழ்நாள்ல பார்த்ததில்லை. அது ஒரு கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு அது ஒரு புண்ணிய பூமி, அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பயங்கரமா வெயில் அடிக்கும். வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் பயங்கர வெயில். இப்படிதான் நான் திருவண்ணாமலையை கேள்விப்பட்டிருக்கேன். கடலூர், விழுப்புரம் கூட ஒவ்வொரு முறை பேரிடர்ல பாதிக்கப்படுற பகுதி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த திருவண்ணாமலையில் நடந்த இந்த நிலச்சரிவு, ஊட்டி மலைப்பகுதியில் நடந்த மாதிரியான ஒரு நிலச்சரிவு நடந்ததை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இயற்கை வித்தியாசமான பாடங்களை நமக்கு கற்பிக்குதா?
நம்ம இயற்கையிலிருந்து வித்தியாசமா போகும்போது இயற்கை நமக்கு நம்ம வழியிலேயே போய் பாடங்களை கற்பிக்குதுன்னு தான் இதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ கேரியிங் கெப்பாசிட்டி, பேரிங் கெப்பாசிட்டி அப்படின்னு இன்ஜினியரிங் டேர்ம்ஸ் வந்து உண்டு. இப்போ உதாரணமா நம்ம ரோடு இருக்குன்னு சொல்லி வைங்க, நம்முடைய நேஷனல் ஹைவேஸ்ன்னு சொல்றோம்ல, அதுலதான் பெரும்பாலும் இந்த பெரிய பெரிய ட்ரக் எல்லாம் போகும். அப்போ இந்த நேஷனல் ஹைவேஸுக்கு வந்து 30 டன்னர்ஸ், ஒரு லாரியில 30 டன் குட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ரோடு வந்து தாங்கக்கூடிய அளவுக்கான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரோடு வந்து போடுவாங்க. அதை விட ஸ்ட்ராங்கான ரோடு தேவைப்பட்டதுன்னா அதை விட ஸ்ட்ராங்கான ரோடும் போட முடியும். இதுல எல்லாம் அமெரிக்கால அதை விட ஸ்ட்ராங்கான ரோடு போடணும். ஏன்னா அவங்களுடைய இது வந்து ட்ரக்கெல்லாம் வந்து 42 tonners, 48 tonners, 50 tonners இது மாதிரிலாம் போகும். இது வந்து கேரியிங், இது பேரிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் பேரிங் கெப்பாசிட்டின்னு உண்டு. இவ்வளவுதான் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நிலத்துக்கு வந்து அந்த மண்ணுக்கு வந்து பேரிங் கெப்பாசிட்டி உண்டு. அது வந்து இயற்கை சூழலை வந்து பொறுத்தது. இப்ப நம்ம இதை பாருங்க, நம்ம ஆதி காலத்துல வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்முடைய நிலத்தை எப்படி பாகுபடுத்தி வச்சாங்க? குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. நீங்க இந்த குறிஞ்சியில வந்து ஸ்ட்ராங்கான மலைப்பகுதி உள்ள குறிஞ்சியில வந்து பாறை பகுதி உள்ள குறிஞ்சியில வந்து நீங்க எந்த வீடு கட்டினாலும் அந்த வீடு வந்து அங்க நிற்கும். ஆனால் மணல் சரிவு அதிகமாக ஏற்படுகின்ற அப்படிப்பட்ட பிடிமானம் அதிகமாக இல்லாத நிலப்பகுதியில வந்து நீங்க வீட்டை கட்டினீங்கன்னா அது வீடு வந்து சரிந்து விழும். அதுக்கான ஆபத்து உண்டு. இப்ப இந்தியாவில வந்து விந்தியமலை தொகுதிகள் இருக்கு, இமயமலை தொகுதிகள் இருக்கு. விந்தியமலை தொகுதியில வந்து கிரானைட் ராக்ஸ் இந்தியாவுடைய மிக இந்திய சரித்திரத்துல வந்து மலைகள் தான். இமயமலை அதுக்கப்புறம் தோன்றினது. அப்போ இமயமலையில வந்து நீங்க இந்த டெஹ்ரி டேம்னு ஒரு டேம் கட்டினாங்க. டேம் கட்டும்போது திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது, இதனுடைய பேரிங் கெப்பாசிட்டி கிடையாது, கட்டாதீங்கன்னு. அதை மீறி கட்டினாங்க. என்னாச்சு? டேம்ல கிராக் விழுந்துருச்சு. இந்த டேம் கிராக் விழுந்தது மட்டும் இல்ல, நான் ஐஐபியில வந்து எம்ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்த போது ஒரு பேராசிரியர் வந்து சொன்னாரு, இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு என்ன தெரிய மாட்டேங்குதுன்னா, இதை விட பெரிய டேம் கட்டினா அங்கிருந்து வர்ற நீர் வந்து திடீர்னு அந்த டேம் ஃபுல்லா உடைஞ்சதுன்னா, அங்க நல்ல வேளையா கிராக் தான் விழுந்தது, திடீர்னு இதே டேமே வந்து பர்ஸ்ட் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. அப்படி உடைஞ்சதுன்னா அவர் வரிசையா சொல்றாரு, அவரு 6 மணி நேரம் ஆகும் ஆக்ரா பக்கம் வந்து உங்களுக்கு வந்து அழிவு வர்றதுக்கு, ஒரு 10 மணி நேரத்துல டெல்லி தண்ணிக்குள்ள போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 10 மணி நேரத்துக்குள்ள டெல்லி தண்ணிக்குள்ள போயிரும்னா அது சாதாரணமான விஷயமா?
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரொம்ப இதை கான்ட்ராக்டர்கள், பேராசை பிடித்த லஞ்ச ஊழல் திக்கி தெளிகின்ற அதிகாரிகள், அமைச்சர்கள், இப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா அப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நடக்கும். இப்ப ஏற்கனவே நமக்கு இயற்கை வந்து பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நமக்கு வந்து மான்சூன் மழை சிதறல் கிடையாது. 1-2 நாட்களில் நடக்கின்ற மழை பொழிவு தான் இருக்கு. இந்த மழை பொழிவு வந்து இந்த தண்ணியை வந்து எடுத்துட்டு போற கேரியிங் கெப்பாசிட்டி நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல பெரும்பாலும் கிடையாது. ஒண்ணு, செஞ்ச இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருப்படியா செஞ்சாங்களான்னு சொல்லி பார்த்தா பல இடங்கள்ல அதுவும் கிடையாது. ஜார்ஜ் டவுன் அப்படிங்கிறது வந்து இங்க ஆங்கிலேயர்கள் வந்து அது ஜார்ஜ் டவுன் வந்து பிளாக் டவுன் சொல்லுவாங்க. ஏன்னா அங்க வந்து இந்த நம்ம மட்டும்தான் அங்க இருக்கலாம், நம்ம இருக்கிறதுக்கு ஒரு குடியிருப்பு, ஆங்கிலேயர் இருக்கிறதுக்கு அவங்க தனியா குடியிருப்பு வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. நம்ம இருக்கிறதுக்கு வச்ச குடியிருப்பு, நம்மளை அடிமைகளாக நினைத்தவர்கள் வைத்திருந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த ஒரு வெள்ளத்துல இது வரைக்கும் பாதிக்கப்படல. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஏன்னா கட்டுமானம் அவ்வளவு தரமாக நேர்மையுடன் நடத்தப்பட்டது.
ம். ம்.
இன்னைக்கு பண்ண
இன்னும் பழைய மெட்ராஸ சொல்லுவாங்களே, எவ்வளவு தண்ணி வந்தாலும் பழைய மெட்ராஸ், வட சென்னை சைடு உள்ள மெட்ராஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா அதுதான் பிரிட்டிஷ்காரனுடைய ஒரிஜினல் மெட்ராஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
ஆமா. ம்.
இப்ப இங்க வந்து என்னாச்சு, இயற்கையத்து என்னென்ன செய்யணுமோ அத்தனையுமே நம்ம செஞ்சிட்டோம். இயற்கையின் படிதான் சூழல் மாற வேண்டும். இவர் சிலப்பதிகாரத்துல வந்து இளங்கோ சொல்லுவாரு, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரிந்து பாலை என்றதோர், முல்லையும் மருதமும் நினைக்கிறேன், முறைமையில் தெரிந்து பாலை என்றதோர் படிவம் கொண்டதே.
ம்.
இயற்கையாகவே அங்க வந்து டிவாஸ்டேஷன் நடந்துகிட்டே இருந்ததுன்னா, டிஃபாரஸ்டேஷன் நடந்துகிட்டே இருந்ததுன்னா, ஒரு காலத்துல வளமான பூமி வந்து பாலை நிலமாயிரும். அதனால நம்மளை வந்து நானிலம்னு சொல்லுவோம், ஆனா ஐந்திணைன்னு சொல்லுவோம் நம்முடைய நிலத்தை பத்தி, தமிழகத்தை பத்தி. அப்படி இருந்த ஒரு இடத்துல வந்து அந்த காலத்துல இயற்கையோடு இயைந்து நம்ம இருந்ததுனால இயற்கை நம்மளை வந்து சீராட்டி பாராட்டி வச்சிருந்தது. இன்னைக்கு இயற்கை எதிர்த்து இவ்வளவு எல்லாம் செய்யும் போது இதுல வந்து திருவண்ணாமலையுடைய பேரிங் கெப்பாசிட்டி எவ்வளவு, அந்த மாதிரியான அது வந்து ஒரு ஸ்டேபிள் மவுண்டன் கிடையாது. அது அந்த இடத்துல போய் பெரிய பெரிய கட்டடங்களை கட்டினாங்களே, அது எவ்வளவு பெரிய தவறு.
ம். ம்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் கடந்த 50-60 ஆண்டுகளாக இங்க வந்து நம்ம வந்து புறம்போக்கு நிலம் சொல்றத அங்க பெங்கால்ல வந்து காஷ் லேண்ட் அல்லது வெஸ்டட் லேண்ட்னு சொல்லுவாங்க. அரசுக்கு சொந்தமான நிலத்துக்கு காஷுங்கிறது ஆதி காலத்துல இருந்தே அரசுக்கு சொந்தமான நிலம். அந்த நிலத்துல வந்து அந்த காலத்துல கிராமங்கள்ல வந்து புல் வளர்க்கறதுக்குன்னு சொல்லிட்டு அரசுக்கு சொந்தமான நிலம் இருந்தது. ஏன்னா ஆடு மாடுகள் வந்து அந்த கிராமத்துல உள்ளவங்களுக்கு வந்து புல் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக. அது எல்லாம் நம்ம ஊர்ல என்ன சொல்லுவோம், அதை புறம்போக்கு நிலம்னு சொல்லுவோம். அதை தவிர நீர்நிலைகள் வந்து அது குறிப்பிடப்பட்டிருந்தது என்னன்னா, பெங்கால்ல சொல்லுவாங்க, சாதாரண மனுஷ் பிரயோஜனேர் ஜொன்னோ ஜொல்லேர் ஜொன்னோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எளிய மக்களுடைய பயன்பாட்டிற்காக இந்த நீர்நிலை வைக்கப்பட்டிருக்கின்றது அரசால் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். ஆனா அது எல்லாமே வந்து புறம்போக்கு நிலங்கிற கேட்டகரியில தான் வச்சிருப்பாங்க, அரசுக்கு சொந்தமானது. இப்ப அந்த மாதிரி நிலங்கள் எல்லாமே ஆக்கிரமிச்சு அங்க வந்து பட்டா போட்டு கொடுத்துட்டாங்கன்னா நீர்நிலைகள் காணாம போயிடும். ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இயற்கைக்குன்னு ஒரு வேகம் இருக்கு. அந்த வேகத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அந்த வேகத்தோட வர்றதை வழிப்படுத்துறதுக்கு இருந்தா இந்த நீர்நிலைகள்லாம் இயற்கையை அமைச்சிருந்தது. அந்த நீர்நிலைகளை நீங்க அடைச்சு வச்சீங்கன்னா என்ன ஆகும்? அது தன்னுடைய வேகத்தை நமக்காக கட்டுப்படுத்தாது, வீட்டுக்குள்ள வரும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து திருவண்ணாமலையிலிருந்து இது நடந்ததுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, இந்த பேரிங் கெப்பாசிட்டி இல்லாத இடத்துல இவ்வளவு கட்டி வச்சாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். இல்லைன்னா இவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் அங்க ஒண்ணும் நடந்திருக்காது. நான் இப்பயே இன்னும் உங்களுக்கு இன்னொரு எச்சரிக்கை கொடுக்குறேன். இன்னும் 30 வருஷம் கழிச்சு ஒருவேளை நிறைய பேர் பேசலாம். ஸ்ரீரங்கம் கோயில் இதே ஆபத்தில் இருக்கிறது. இது பல பேருக்கு தெரியாது. அந்த ஸ்ரீரங்கம் கோயிலை சுத்தி, அது வந்து ஸ்ரீரங்கம் எங்க இருக்குங்க? ஒரு தீவுல இருக்கு.
ம்.
ஆற்று நீரால் சூழப்பட்ட ஒரு தீவுல இருக்கு. அந்த தீவு வந்து எவ்வளவு தூரத்துக்கு ஸ்டேபிளா இருக்கும்? எப்ப பார்த்தாலும் தண்ணியில நனைஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு நனைஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு மண் நிலம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்? அங்க போய் இறைவனுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபுல்லா என்க்ரோச் பண்ணி ஆக்கிரமிச்சு கட்டடங்கள் கட்டியிருக்காங்க. அதுல பெரும்பாலானோர் இறைப்பற்று உள்ளவர்களாக தங்களை கூறிக்கொள்பவர்கள் அப்படிங்கிறது உண்மை. எனக்கு வந்து உருவ வழிபாட்டுல நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு பரம்பொருள் இருக்கு, இல்லைன்னா பூமி எப்படி வந்திருக்கும், கிரகங்கள் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆனா உருவ கடவுள் நான் நம்புறது இல்லை. நான் நம்பலைங்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு அழகான சிற்பக்கலை கட்டடத்தை கட்டி வச்சிருக்காங்களே, அதை நான் வந்து வெறுக்க முடியுமா? அது நம்முடைய பாரம்பரியத்தில் ஒன்று. சிதம்பரம் ஆகட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், திருவண்ணாமலை ஆகட்டும், நம்முடைய பெருமை மிகு பாரம்பரிய சிற்பக்கலையை பறைசாற்றுகின்றவைகள்.
அது தமிழர்களுடைய அடையாளம் இல்ல. அதை எப்படி நம்ம மறுக்க முடியும்?
அப்போ இதை வந்து கடவுள் மேல நம்பிக்கை, உருவ வழிபாட்டுல நம்பிக்கை இல்லாதவங்க வச்சிருக்கிற அக்கறையை விட உருவ வழிபாட்டுல நம்பிக்கை உள்ளவங்க அதிகமா வச்சிருக்கணும். யார் யாரெல்லாம் அங்க கட்டடம் கட்டினான்னு கட்டி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். செய்ய மாட்டாங்க. 60 வருஷமா இதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் நம்முடைய இந்த அரசு வந்து ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப்ல அவங்களுக்கு 98 out of 100 கொடுக்கலாம் மார்க் நம்முடைய இந்த தமிழக அரசுக்கு. ஒண்ணு நடந்த உடனே இம்மீடியட்டா ரெஸ்கியூ பண்றதுக்கு வருமுன் காப்போம்னு சொல்லி பம்ப்ஸ் ரெடியா வச்சிருக்கிறது, படகு ரெடியா வச்சிருக்கு, எல்லா காரியமும் கரெக்டா பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி செயலாற்றுறாங்க.
கடலூர்ல இருந்து ஒரு பையன் நேத்து வந்து என்னுடைய நண்பர்கிட்ட சொன்னார். அவருடைய ஐடி எல்லாம் அவர் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. சார் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு சார், ராத்திரி தண்ணி வந்துடுச்சு சார், ஆனா காலையிலே ஆட்கள்லாம் வந்துட்டாங்க சார், தண்ணி வெளியேறி தண்ணி வெளியேறிடுச்சு சார், 9:10க்கு ஆரம்பிக்கிறது 9:20க்கு ஆரம்பிப்போம் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னார். அப்ப அரசு எந்திரம் வந்து நிச்சயமா செயல்படுது. ஆனால் 50-60 ஆண்டுகளாக நடந்த இயற்கைக்கு எதிரான போருக்கு எதிராக எந்த ஒரு அரசுமே மிக விரைந்து செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மறுபடியும் இயற்கை பாடம் சொல்லி கொடுத்தோம். இதுதான் உண்மை. திருவண்ணாமலை மட்டுமல்ல, ஸ்ரீரங்கம் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலுமே இந்த பேரழிவு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறதான் கசப்பான உண்மை.
இல்ல. இல்ல. இல்ல, இப்ப உங்களை மாதிரி ஸ்காலர்ஸ்க்கு வந்து தெரியுது வேரிங் கெப்பாசிட்டி, கேரிங் கெப்பாசிட்டி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இன்ஜினியர்ஸ்க்கும் தெரியும் கண்டிப்பா, லேமேனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப திருவண்ணாமலையை ஒட்டி இவ்வளவு கட்டிடங்கள் கட்டும் போதுதான் இப்ப திருவண்ணாமலையே இவ்வளவு இயற்கை பேரிடருக்கு பாதிப்பான பகுதியான்னு இப்பதான் பலருக்கு தெரியுது. ஏன்னா கடலூர் பண்ருட்டியை வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆனா திருவண்ணாமலைங்கிறது இப்பதான் தெரியுது. இப்ப உங்களை மாதிரி ஆட்களுக்கு, உங்களை மாதிரி ரொம்ப வெகு சில இன்டலெக்சுவல்ஸ் மட்டும் தெரிஞ்ச விஷயம் சாமானிய மக்களுக்கு தெரியுமா? சாமானிய மக்கள் நான் சொல்றது பணம் படித்த தனவந்தர்களையும் சேர்த்துதான். ஏன்னா அறிவு நிலைங்கிறது வேற, பணம் இருக்கிறதுங்கிறது வேற. அப்ப திருவண்ணாமலை அவங்க ஊரு கட்டிடம் கட்டுறாங்க, இது பண்றாங்க, இவ்வளவு பேசிக்கா அவங்க பார்த்து கட்டியிருப்பாங்களா? அப்ப இதை தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கு? 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே அது எந்த கவர்மெண்ட் எந்த கட்சின்னு எனக்கு தெரியாது. இதை தடுத்திருக்க வேண்டியது தாலுகா ஆபீஸ்ல இருந்து, தாசில்தார்ல இருந்து, கவர்மெண்ட் இன்ஜினியர்ல இருந்து, இதெல்லாம் அதை சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்ப அந்த என்வாயர்மெண்ட் நாலேஜ் கவர்மெண்ட்டுக்கே இல்லையா? இல்ல அங்க யாருக்குமே அந்த மாதிரி நாலேஜ் இல்லையா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டும் போது?
நாலேஜ் இருந்தது, யாருமே தடுத்து நிப்பாட்டல.
ம்.
எல்லாரும் சேர்ந்து வந்து அலட்சியமா இருந்ததுனாலதான் இன்னைக்கு இது நடக்குது. நம்ம வேற ஒண்ணும் இல்ல, நம்முடைய முன்னோர்கள் வந்து பாடின பாட்டை கேட்டாலே எந்த அளவுக்கு இயற்கையை அவங்க அப்சர்வ் பண்ணிருக்காங்கன்னு தெரியும்.
ம். ம்.
ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, பள்ளுப்பாட்டுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கூறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேத்து மின்றும் கொம்பு சுத்தி காத்தடிக்குதே, கேணு நீர்ப்படு சொரித்தவளை கூப்பிடுகுதே.
ம்.
மழை வர்றதுக்கான அறிகுறிங்க.
ஆ.
அந்த காலத்துல சாதாரண ஜனங்கள் எழுதி வச்சதுதான் இந்த பாட்டு.
ம்.
இதுல இருந்து தெரிய வேண்டாமா?
ம்.
நம்ம முன்னோர்களை பத்தி முட்டாளா நினைப்போம், நம்ம முட்டாளா இருக்கும்போது, பேராசக்காரங்களா இருக்கும்போது.
ம்.
இந்த கொடுமை தான் நடந்துகிட்டு இருக்கு.
<laughs> நாம முட்டாளா இருந்துட்டு நம்ம முன்னோரும் நம்மள மாதிரி முட்டாளா இருந்திருப்பா நினைச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா. இன்னைக்கு வரைக்கும் சில பறவைகளுடைய கூடு இருக்கே, அந்த கூடு வந்து நம்மளால கட்ட முடிஞ்சிருக்கதா?
ம்.
இன்ஜினியரிங் ஸ்கில் இவ்வளவு வளர்ந்துருச்சுல, இன்னைக்கு வரைக்கும் கட்ட முடிஞ்சிருக்கா? So nature had its talents, it has its talents. இதுல வந்து நம்ம நேச்சருக்கு எதிராக வந்து பண்ணிக்கிட்டே போக முடியாது. இந்த லாஸ் ஏஞ்சலஸ், லாஸ் வேகாஸ் வந்து ஒரு பெரிய டெசர்ட்ல வந்து கட்டினாங்க. எல்லாரும் அதை அந்த காலத்துல வந்து ரொம்ப பாராட்டினாங்க, ஃப்ரம் நோவேர் இது வந்துருச்சுன்னு.
ம்.
அது கூடவே என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் வருது. அமெரிக்காவுடைய அதிர்ஷ்டம் என்னன்னா, நம்முடைய நிலப்பரப்பு போல 3 மடங்கு 5 மடங்கு பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடு. நம்முடைய பாப்புலேஷனை போல 1/3 பாப்புலேஷன் தான் அங்க இருக்கு.
ஆமா.
அதனால இன்னும் அவங்களுக்கு நமக்கு வந்து சூழ்நிலை வரல. ஆனா ஏற்கனவே அமெரிக்காவில் வந்து குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
அண்டர் கிரவுண்ட் வாட்டர்லாம் ரொம்ப வந்து டெப்ளீட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி போச்சுன்னா அதுக்கப்புறம் இது போர்ட்டபிள் ட்ரிங்கிங் வாட்டர் சொல்லுவோம், அருந்தக்கூடிய குடிநீர் கிடைக்கிறது சிரமமா போயிடும். இப்பயே சில பெரிய பெரிய சிட்டிஸ்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு இது வந்து ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. எதையோ பேசுறவங்க என்விரான்மெண்டல் அவேர்னஸ் இல்லாததுனாலதான் வள்ளுவர் கோட்டமும் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையும் நம்முடைய நீர்நிலைகள் மேல் கட்டப்பட்டன. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. There has to be a stop.
ம்.
இப்போ ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப்ல காட்டுற அளவுக்கு இப்போ இவர் வந்து முதல்வர் வந்து இதுல வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி கொடுத்தாரு.
ம்.
அவங்கள யாரும் இவருக்கு ஓட்டு போட போறது இல்லைங்க. ஓட்டு நினைச்சு அவர் அதை பண்ணல,
ஆமா. 8 வயசு பையனுக்கு ஓட்டு கிடையாதே.
ஓட்டு கிடையாது. ஆனா 15 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு இன்னும் வளமான தமிழ்நாடாக ஆகணும் அப்படிங்கிற தாகத்தினால முதல்வர் அதை செஞ்சாரு. நிச்சயமாக தமிழ்நாட்டு சரித்திரத்துல முதல்வருடைய இந்த ஸ்டெப் வந்து மிகச் சிறப்பாக குறிக்கப்படும். இன்னும் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியும். இந்த பையங்கள்ல இருந்து என்ஜினியரும் டாக்டர் வருவாங்களே, அன்னைக்கு தெரியும். அப்படி முன்னோக்குடன் எதிர்காலத்தை நோக்கி கருத்தில் கொண்டு ஆட்சியை நடத்தி கொண்ட நம்முடைய முதல்வர் இந்த விஷயத்திலையும் கவனம் காட்டணும். ஒரு பிகினிங்காவது இப்ப இருக்கணும். தஸ் ஃபார் நோ ஃபர்தர்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க. இதற்கு மேல் இயற்கை பேரழிவை அனுமதிக்க மாட்டோங்கிற உறுதியோடையும் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட இயற்கை பேரழிவுகளை எப்படி திருப்பி கொண்டு வருவது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கணும். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் பொயட்டா இருந்த காலத்துல, அல்லது அது கொஞ்ச நாள் முந்தி, அவர் பிறந்த இடம் லேக் டிஸ்ட்ரிக்ட்னு ஒரு இடம். அந்த லேக் டிஸ்ட்ரிக்ட் நான் போய் பார்த்திருக்கேன். அந்த லேக் டிஸ்ட்ரிக்டை பத்தி 300 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இயற்கை ஆர்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து அரசுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்தாங்க. இனிய பொழில்கள் நெடிய மதில்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரு நாடுன்னு சொல்லி நம்ம நாட்டை பத்தி பாரதியார் பாடினாரு. அது மாதிரி எங்க பார்த்தாலும் அழகு நிரம்பி, இயற்கை அழகு நிரம்பின ஏரிகளும் குளங்களும் தாவரங்களும் மரங்களும் செடிகளும் நிரம்பி ஒரு அற்புதமான இடம். அவங்க சொன்னாங்க, இங்க இண்டஸ்ட்ரி கொண்டு வர வேண்டாம், இதனுடைய அழகு அழிச்சிட வேண்டாம். அந்த அரசு அதுக்கு செவிமடுத்தது. லேக் டிஸ்ட்ரிக்ட் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு அழகா இருக்கிறது காரணம் அவங்க அன்னைக்கே எடுத்துக்கிட்ட தீர்மானம். இப்ப நம்ம அதெல்லாம் வந்து அந்த தீர்மானம் மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து இயற்கை பொழில்கள் நிறைய இடங்கள் இருக்கு. அந்த இடங்கள் அத்தனையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் தெரியணும், this earth does not belong to us. நாம் இந்த பூமியின் உரிமையாளர்கள் இல்லை, இந்த பூமியின் பாதுகாவலர்கள், இந்த பூமியின் தக்கார்கள்.
ம்.
We are only trustees. We have to pass it on to the next generation. இதை தெரிஞ்சு வச்சா தான் அடுத்த ஜெனரேஷன் நம்மளை பார்த்து நம்மளை மரியாதையோட மதிப்போட பார்க்கும். அவ்வளவுதான்.
ம். ஆனால் நீங்க சொல்லக்கூடிய தற்காப்பு நடவடிக்கை எடுப்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டுல மட்டும் இருக்கா? ஒன்றிய அரசினுடைய உதவியும் தேவைப்படுதா?
ஒன்றிய அரசு மட்டுமில்லைங்க, உலகத்தோட உதவி தேவைப்படுது. அமெரிக்காவில கார்பன் எமிஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுனால பாதிக்கப்படுறது பாகிஸ்தான்.
ம்.
இந்த கொடுமையை எங்க போய் சொல்ல முடியும்?
ம்.
ஆனா நான் என்ன சொல்றேன், நம்மளவுல எடுக்க வேண்டிய ஸ்டெப்பையாவது முதல்ல ஆரம்பிப்போம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் ஒன்றிய அரசுக்கு ஓங்கி குரல் கொடுப்போம்.
இது யார் கேட்டா டங்ஸ்டன் நீங்க வேணும்னு சொல்லி?
கண்டிப்பா.
இதுலயே எதுக்கு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க?
வளர்ச்சிக்கு தேவைப்படுதுங்கிறாங்களே, வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக தேவைப்படுதுங்கிறாங்க.
ஆமா, எல்லாம் தேவைப்படும். இந்தியாவின் வளர்ச்சி இல்லை, இந்தியாவில் உள்ள சில பேரின் வளர்ச்சிக்காக. அங்கதான் சிக்கலே ஆரம்பிக்குது.
அதுவும் அரிட்டாப்பட்டிலாம் தொல்பொருள் கீழடி மாதிரியான ஒரு இடம், சமண கோயில் இருந்ததுன்னு பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. ஆனா அவர்களுக்கு வளர்ச்சி மட்டுமே தெரியுது. இந்த நிலையில் வருவதற்கு முன் காப்பதற்கான அனைத்து அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகளையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க, நம்ம என்ன பண்ணணும்னு. ஆனா வந்த பிறகு மீட்பு பணிகளை அரசு மிக சிறப்பா உடனடியாக மழையில் நின்று கொண்டு வெள்ளத்தில் நின்று கொண்டு செய்து கொண்டிருப்பது மிக ஒரு சால சிறந்த பணி, பாராட்ட வேண்டிய பணிங்கிறதையும் சொல்லிட்டீங்க. ஆனாலும் இது சரிவர செய்யலைங்கிற எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி போன்ற ஒரு
இல்ல, அவங்களுக்கு ஒண்ணும் விவரம் தெரியாம பேசுற மாதிரி இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து பொறுப்புணர்ந்து பேசணும். இது எதனால நடந்திருக்குன்னு தெரிஞ்சு அதுக்கு ரிமூவ் பண்றதுக்கான வேலையை பாருங்கன்னு சொன்னா புரிஞ்சுக்க முடியும். சாத்தனூர் டேம்ல திடீர்னு வண்டியை தண்ணி திறந்து விட்டாங்க, அதனால ஆளுக்கு 25,000 ரூபாய் கொடுங்கன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம்? ஏதாவது பேசலாம், பேசிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் அங்க என்ன நடந்துங்கிற விவரத்தை வந்து சொன்னாங்களா, உடனடியாக அரசு கவனம் செலுத்தி இருக்க வேண்டும். அரசு உடனே இதை செய்யணும் அதை செய்யணும். அரசுக்கு மட்டும் பொறுப்பு இல்லை. அரசு எங்கிருந்து வந்தது? நம்மகிட்ட இருந்தா வந்தது. பொதுமக்களாக நமக்கு இன்னும் அதிகமான பொறுப்பு இருக்கணும். ஊர் கூடித்தான் தேர்தெடுக்க முடியும்.
கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நகர்வு. இதற்கு பின்னாலும் அரசியல் இருக்கு. அது அரசியல் வெறும் வாக்கு அரசியல் மட்டும் இல்ல, நாம் அனைவரும் செயல்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான அரசியல்ங்கிறத பேசியிருக்கீங்க. வெறுமனே டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும் பொறுப்பு கிடையாது, ஈவன் பிஜேபி கூட பொறுப்பு கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து பூமியை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதில் தடையாக இருந்தால் அரசியல் கட்சிகளையும் அரசுகளையும் நாம் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஒரு நிர்வாக அடிப்படையிலும் ஒரு இந்த தமிழ் மண் மீது கொண்ட அக்கறையின் அடிப்படையிலும் பல்வேறு கோணங்கள்ல இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத சயின்டிஃபிக்கா நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், நாம் செய்ய வேண்டிய அரசியல் எல்லாவற்றையும் விரிவாக எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.